வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நீங்கள் இப்போ யாருக்காச்சும் ஃபோன் பண்ணிங்கன்னா ஒரு முப்பது செகண்டு விளம்பரம் வரும். விளம்பரம்னா ஒரு எச்சரிக்கை விளம்பரம். என்னென்னா, இது மாதிரி ஃபேக் கால் வரும், ஏமாந்துடாதீங்க, ஃபேக் லிங்க் அனுப்புவாங்க, அதை தொட்டுறாதீங்க, டிஜிட்டல் அரெஸ்ட்னு வரும், பயந்துக்காதீங்க, இதெல்லாம் ஏமாத்துகிற வேலை அப்படின்ட்டு ஒரு ரெண்டு தடவை அந்த மெசேஜ் சொல்லுவாங்க. நீங்கள் யாருக்கு ஃபோன் பண்ணாலும் இப்போ சமீபத்திலலாம் அது சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கனாக்கா, இப்போ நிறையா ஆன்லைன் திருட்டுங்கள் அதிகமாகிடுச்சு, ஆன்லைன் ஃப்ராடு நிறைய அதிகமாகிடுச்சு. அதனால் இவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும், மக்கள் ஏமாறாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மெசேஜை, இந்த நியூஸை உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஜாக்கிரதையாக இருங்க மக்கள். நீங்கள் சும்மா ஏதோ ஒரு லைனை ஓப்பன் பண்ண சொன்னால் ஓப்பன் பண்ணிடாதீங்க. பணம் வந்துச்சுன்னா நீங்கள் பணம் வருதுன்னு நினச்சி உடனே அதை அதை கிளிக் பண்ணிடாதீங்க. இது மாதிரி நிறைய மெசேஜு அவங்க கொடுக்குறாங்க, எச்சரிக்கை நிறைய கொடுக்குறாங்க. நான் கூட இது இது ம சம்மந்தமான வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கிறேன். ஸோ இது ஒரு பாதுகாப்பு கொண்டு வரணும் மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஐ இதுக்கு ஒரு தீர்வு கொண்டு இருக்கு. இதுக்கு ஒரு சின்ன ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்திருக்கு. என்னென்னா, இந்த பேங்க்கினுடைய can cash transaction இருக்கு இல்லையா, பணம் அனுப்புறது, பணம் எடுக்கிறது, இதெல்லாம் இருக்கு இல்லையா, பணம் எதுக்காச்சும் கிரெடிட் கொடுக்கறது, இதெல்லாம் இருக்குது இல்லையா. இது மாதிரி பணம் சம்மந்தமானது எல்லாமே அந்த ஃபோன் நம்பர் உங்களுக்கு ஏதாச்சும் வந்துச்சுன்னா அந்த ஃபோன் நம்பர் எல்லாமே பேங்க்குடையதாக இருந்துச்சுன்னா, bank மட்டும் அதை அனுப்புறதா இருந்துச்சுன்னா ஒன் சிக்ஸ் டபுள் ஜீரோ அப்படின்ற நம்பரில் ஃபோன் நம்பர் ஆரம்பிக்கும். அதுதான் உண்மையான நம்பர். பேங்க்லேருந்து வர்ற ஃபோன் காலாக இருந்துச்சுன்னா ஒன் சிக்ஸ் டபுள் ஜீரோ அப்படின்ற நம்பரில் தான் நம்பர்லேருந்து தான் ஆரம்பிக்கும். அதனுடைய நம்பர் அந்த ஃபோன் கால் அந்த நம்பரில் ஆரம்பித்து தான் வரும். மற்ற நம்பரில் ஏதாச்சும் ஆரம்பிச்சுன்னா அது ஃபேக் கால் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஜாக்கிரதையாக இருந்துக்கலாம். அதே மாதிரி கிரெடிட் கார்டு சம்மந்தமானது, லோன் சம்மந்தமானது, இது மாதிரிலாம் இருக்கிறது, வேறு என்ட்ரி ஏதாச்சும் சம்மந்தமானது, என்கொயரி ஏதாச்சும் சம்மந்தமானது, இது மாதிரி எல்லாம் ஏதாச்சும் உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்துச்சுன்னு வச்சிங்க, அது எந்த நம்பரில் இருக்க வந்து எந்த நம்பர்லேருந்து வருதுன்னு நீங்கள் பார்க்கணும். ஒன் ஃபார்ட்டின்னு நம்பரில் ஆரம்பித்து அந்த செல் நம்பர் ஆரம்பித்து அதுலேருந்து ஏதாச்சும் மெசேஜ் வந்துச்சுன்னா அது மட்டும்தான் பேங்க்கினுடைய உண்மையான நம்பர். வேறு நம்பரில் ஏதாச்சும் ஆரம்பிச்சுன்னா அது வந்து ஃபேக் நம்பர் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஆர்பிஐ என்ன பண்ணியிருக்காங்க, பேங்க்குக்குன்னு ஒரு நம்பரை அலாட் பண்ணிட்டாங்க. கேஷ் டிரான்சாக்ஷன் நம்பர்னால் ஆயிரத்தி அறநூறில் ஆரம்பிக்கும். அந்த நம்பரில் ஆரம்பித்தா தான் அது உண்மையிலும் பேங்க்லேருந்து வர கால். அதே மாதிரி நூற்றி நாற்பதில் நம்பர் ஆரம்பிக்கும். அப்படி நூற்றி நாற்பதில் நம்பர் ஆரம்பிச்சு தான் ஒன் ஃபார்ட்டி அப்புறம் அந்த தொடர் நம்பர் இருக்கும், செல் நம்பர். அதில் ஆரம்பித்து வர மெசேஜ் தான் எஸ்எம்எஸ் தான் உண்மையாலும் பேங்க்லேருந்து வர எஸ்எம்எஸ். அது வந்து credit card, debit card, loan இதுக்கு சம்மந்தமான எஸ்எம்எஸ் எதாச்சும் வந்துச்சுன்னா இந்த நம்பரில் ஆரம்பிக்கிற செல்ஃபோன் நம்பர்லேருந்து தான் வரும். ஸோ இந்த ரெண்டு நம்பரும் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. மற்ற நம்பரில் இருந்து வந்துச்சுன்னா அது ஃபேக் கால் தான், அது ஃபேக் நம்பர் தான். அதனால் அதை அவாய்ட் பண்ணிடுங்க. அதை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிக்கலாம். நீங்கள் தவிர்த்தவரே அதை அவாய்ட் பண்ணாமல் ஏதோ ஞாபகத்தில் கிளிக் பண்ணிட்டாவோ ஏதோ ஞாபகத்தில் ஓப்பன் பண்ணிட்டாங்களோ உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்பட சான்ஸு உண்டு. அதனால் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.